இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசி வச்சு எப்படி நம்ம கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நிறைய கால்சியம் சத்துக்களும் அயன் சத்துக்களும் அடங்கியிருக்குது. அதனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம எடுத்து நல்லா கழுவிட்டு வறுத்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் படபடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துடணும். வறுத்து தான் இதை வந்து நம்ம அரைக்கணும். ஒன்று ஊற வச்சு அரைச்சி மாவாக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கழுவிட்டு மாவாக்கலாம். இல்லைன்னா வறுத்து இப்போ க நம்ம பொடிச்சு அதுக்கு அதுக்காக நம்ம கஞ்சியாக சேர்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதத்துலேயும் தான் அந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம பயன்படுத்தணும்.
முடிச்சிட்டோம்.
சிகப்பு கவுனி அரிசியாக இருந்தாலும் கருப்பு கவுனி அரிசியாக இருந்தாலும் இந்த மாதிரி ரெண்டு வகையில் தான் நம்ம பயன்படுத்தணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு போட்டு
அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா நுணுக்கி வச்சுக்கிறோம், நல்லா நசுக்கி வச்சுக்கிறோம்.
பூண்டு வதக்கிக்கலாம்.
அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன சின்ன வெங்காயத்தை உரித்து அதையும் நம்ம இதே மாதிரி இடித்து வச்சுக்கிறோம். இடித்து வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கப்பில் இந்த குக்கரில் நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இந்த மாதிரி இடித்து வச்ச சீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம சேர்க்கிறோம். சேர்த்துட்டு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிடுறோம். அதுக்கப்புறம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
தக்காளி
ரொம்ப தக்காளி வேண்டாம், புளி சேர்க்கக்கூடாது. இதுக்கு கஞ்சி கஞ்சி மாதிரி செய்கிறோம், அதே சமயம் சூப் மாதிரி செய்கிறதுனால புளியெலாம் சேர்க்கக்கூடாது. இது வந்து அரிசி வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து சூப்பு சூப் மாதிரி தான் வரும் இந்த கஞ்சி. அந்த மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம்.
நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணி விட்டுட்டோம் நல்லா. இப்போ வறுத்து வச்சு பொடி செஞ்சு வச்சுருந்த இந்த கருப்பு கவுனி அரிசியை பாருங்கள், நல்லா நைஸாக பொடியை பண்ணியிருக்கேன்.
பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருப்பு கவுனி அரிசி. இதை வந்து நம்ம
இதை நம்ம இதோட கலந்துரோம்.
டம்ளர்
கலந்துட்டு தண்ணி விட்டு நம்ம நல்லா கலக்கி வைக்க போகிறோம்.
தண்ணி நல்லா தாராளமாக வச்சுக்கலாம், ஊற்றி தானே செய்வோம்.
கலக்கி வைக்கிறப்ப பாருங்களேன், நம்ம பிளாக் கலரில் வரும். நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி
இது கருப்பு கவுனி அரிசினா அது வந்து கலர் வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும்.
தண்ணி
இது வந்து நம்ம நல்லா பொடிச்சு வச்சு இது பண்ணணும்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அப்போ தான் வந்து நம்ம கஞ்சி மாதிரியே நமக்கு வரும் நமக்கு.
கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் நெய் வந்து மணத்துக்கு
அப்புறம் சிறிதளவு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா இது பண்ணிக்கணும். நல்லா வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கண் க தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுட்டே இருக்கணும்.
நம்ம மூடி போட்டு வச்சு விசில் வைக்கிற அளவுக்கு இது இல்லை, ஏன் அடியில் வந்து அடி பிடிக்கும்.
நம்ம அடி பிடிக்கும். அதனால் வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடணும்.
அதனால் நம்ம ஓப்பனில் தான் வேக வைக்கிறோம்.
குக்கர்லலாம் அப்படியே போட்டு மூடி போட முடியாது. ஏன்னா அடியில் வந்து நமக்கு ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன்.
ஏன்னா அப்படி வேக வேக கெட்டியாகுது அரிசி.
அடியில் வந்து க அடி பிடிக்காமல் இருக்கிறது தண்ணி விட்டு கிளறிட்டே இருக்கணும்.
அதனால் தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம வேக வச்சுருக்கோம்.
தொட்டு பார்த்தா நசுங்குனா நல்லா நைஸாக இருக்கணும்.
எப்படி வெந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த அரிசியோடைய பதமே கையில் பட்டக்கூடாது.
சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம். அதை சூப்பு பவுலில் போட்டு கெட்டியாக கஞ்சி மாதிரி வந்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை பொரியல்.
அந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா வேக வச்சு எடுத்துடணும். தொட்டுக்கிறதுக்காக நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இது நம்ம சூப்பு மாதிரி நம்ம யூஸ் பண்ணி ப சா சாப்பிட்லாம். உடம்பு கை கால் வலி, முட்டி வலி, இந்த மாதிரி அ அசதி, உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம சாப்பிட்டோமா நல்லா நம்ம மறுபடியும் நம்மளுடைய இழந்த வந்து சத்துக்களை திரும்பி பெற்ற மாதிரி கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணலாம்.
இப்போ நம்ம இதில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். சூப் மாதிரி இருக்குது, தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா சூப் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் நல்ல எலும்புக்கு வலு சேர்க்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி.
அதனால் வந்து நல்லா கை கால் வலியெலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு கூட இது கொடுங்க, சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகுங்க.
கஞ்சி தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி குடிச்சிக்கலாம், சூப் மாதிரி இதுவே.
இது ரொம்ப பாருங்கள், இது வந்து.